இடத்துல இல்லாமல் நிரப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. வேகன்சி அப்படின்னா அந்த இடத்துல வந்து டீச்சர்ஸே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. எஸ்எம்சி மூலமாகவும் டீச்சர்ஸ் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதத்திலும் பிள்ளைகளுக்கு எந்த இடையூறுகளும் கல்வி சார்ந்து வந்துவிடக்கூடாதுங்கிறது அதை நம்ம செஞ்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு பர்மனன்ட் டீச்சர்ஸ்க்கு இருக்கிறதுக்கு ஈடாக கண்டிப்பாக அது வராது என்கிறதுக்காக தான்.
சார், தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறையில் உள்ள ஆசிரியர்கள் பணிகள் இன்னும் நியமனம் பண்ணல. அது வந்து பெரிய குற்றச்சாட்டு. ஆசிரியர்கள் போராடினே இருக்காங்க சார். அது குறித்து உங்களுடைய கருத்து சார்?
டீச்சர்ஸ் வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறோம். இந்த வருஷத்துக்கான டிஆர்பி கேலண்டர் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு படிப்படியாக அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து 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 அது கண்டிப்பாக எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குதோ அந்த இடத்துல இல்லாமல் நிரப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. வேகன்சி அப்படின்னா அந்த இடத்துல வந்து டீச்சர்ஸே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. எஸ்எம்சி மூலமாகவும் டீச்சர்ஸ் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதத்திலும் பிள்ளைகளுக்கு எந்த இடையூறுகளும் கல்வி சார்ந்து வந்துவிடக்கூடாதுங்கிறது அதை நம்ம செஞ்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு பர்மனன்ட் டீச்சர்ஸ்க்கு இருக்கிறதுக்கு ஈடாக கண்டிப்பாக அது வராது என்கிறதுக்காக தான்.
காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை விரைவில் நிரப்ப நடவடிக்கை என அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிவபிரகாஷ். வணக்கம் சிவபிரகாஷ், விவரங்கள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி ஏகேடி தனியார் பள்ளியில் உள்ள கலையரங்கில் பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கலந்து கொண்ட ஆய்வு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டமானது மாநில அளவில் தேர்வு அடையக்கூடிய பள்ளிகளுடைய தலைமை.